வணக்கம் நட்புகளே. தொடர்ச்சியாக இரண்டு வீடியோ பார்த்தோம். 40 Chest, 41 bust, 40 chest, 43 பஸ்ட்டுக்குள்ள அளவு வந்து மூன்று விதமான பேக் பார்த்தோம். அதில் லாஸ்ட்டாக பார்த்த 43க்கான ஃப்ரண்ட் எப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ தொடர்ச்சியாக நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ச்சியாக நம்முடைய ஆன்லைன் வகுப்புகள் நடந்துகிட்ருக்கு. 9வது பேட்சுக்கான முன்பதிவுகள் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இப்போ பார்த்த இத்தனை விதமான கட்டிங்களுடைய அடிப்படை என்ன, அதனுடைய டெக்னிக் என்ன அப்படிங்கின்ற முழு விவரத்தோடு தான் நம்முடைய வகுப்புகள் போயிட்டுருக்கு. 9வது பேட்சுக்கு வந்து அடுத்து முன்பதிவு பண்ணிகிட்ருக்குறோம். வகுப்பில் கலந்து கொள்பவர்கள் இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய முன்பதிவுகள் பண்ணிக்கோங்க. நன்றி நட்புகளை. இப்போ இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து மூன்று விதமான பேக் பார்த்துருந்தோம். இப்போ அதில் லாஸ்ட்டாக பார்த்தது வந்து Bust 43, Chest 40ங்கிறது. அதோடய ஃப்ரண்ட்டை இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஊக்குப்பட்டி சைடு ஒரு லைன் போட்டுக்கிறோம். Centre gap method. இப்போ பேக் வந்து இதில் காப்பி பண்ணுறோம். லைனில் கரெக்டாக வச்சுட்டு பேக்கோட அளவு என்ன இருக்கோ அதை நம்ம இங்கே எடுக்கிறோம். இப்போ பேக்கோட அளவு அப்படியே நம்ம எடுத்துக்கிறோம். அக்ராஸ்னுடைய இடம், ஸ்டிச்சிங்கினுடைய இடம். இப்போ இங்கேருந்து இந்த அக்ராஸ் செஸ்ட்டுக்கு நேரம் வந்து ஒரு 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட் வச்சுக்கோங்க. இங்கேருந்து அதே மாதிரி 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு.
இந்த ஷேப்பை இங்கேருந்து லைட்டாக இந்த பக்கம் வந்து கிராஸ் கொடுத்துடணும். இங்கே வந்து இந்த பாடி டிஃப்ரெண்ட் பாடிங்கிறதுனால மற்ற நார்மல் ப்ளவுஸுக்கு நம்ம இப்படி எடுத்துருவோம். இந்த வித்தியாசங்கள் வரும்போது லைட்டாக வந்து கீழே வந்து லைட்டாக அப்படி கிராஸ் பண்ணிக்கணும். இந்த இடத்த வந்து அப்படி லைட்டாக இந்த இடத்துல வந்து மேலே இருக்கிறத விட கீழே கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி, இப்போ மேலே வந்து அரை இன்ச்சுக்கு 1 பாயிண்ட் கம்மியாக இருக்குது, இங்கே கால் இன்ச்சு இருக்க மாதிரி வந்து பொசிஷனை வச்சு இந்த இடத்துல அந்த லைன் எடுத்துக்கணும். இந்த லைன் எடுத்துகிட்டு ஆம்கோலினுடைய லைனை வந்து இங்கேருந்து ஆம்கோலுடைய லைனை நம்ம வழக்கமாக பண்ணுற மாதிரி இதிலேருந்து எடுத்துக்கணும். இப்போ இங்கே ஆம்கோல் செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 18 இன்ச்சு ஆம்கோல், 9 ப்ளஸ் அரை இன்ச்சு டாட்டுக்கு இருக்குது, 18 இன்ச்சு ஆம்கோல். இந்த மாதிரி ஃப்ரண்ட் எடுத்துக்கணும். இப்போது இங்கே ஃப்ரண்ட்டினுடைய அளவு வந்து 3.25 இருக்குது. அந்த 3.25 இங்கேருந்து அந்த 3.25 இங்கே எடுத்துக்கணும். இப்போ இது ரெண்டுக்கும் சென்ட்ரு. இப்போ இந்த சென்ட்ரு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கணும். இங்கேருந்து 4.25க்கு அரை பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது. இந்த 4.25க்கு அரை பாயிண்ட்டு கம்மியாக இருக்கக்கூடிய அந்த சென்டரினுடைய அளவை வந்து கரெக்டாக எடுத்துக்கணும். ஏன்னா சென்ட்ரு கேப் மெத்தடினுடைய அந்த ஃபார்முலாவுக்குள்ளே இருந்தே நம்ம இந்த ஒர்க்கை பண்ணுறோம் அப்படிங்கிறது. அப்போ அந்த சென்ட்ரு வந்து இங்கேருந்து அந்த சென்ட்ரு கரெக்டாக கீழே வரைக்கும் எடுத்துக்கணும். இப்போ அந்த ஸ்ட்ரைட்டை இங்கேருந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். இது வந்து சென்ட்ருங்கிற இடத்த வந்து எடுத்து வச்சுக்கணும். இந்த ப்ளவுஸினுடைய சென்ட்ரு கேப் ஃபார்முலா இது, அதை கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ நெக்கோட உயரம் 6.5 இன்ச்சு, நெக்கினுடைய உயரம் 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கணும். இங்கே 2.5 இன்ச்சு இருக்கும். பட் இந்த நெக்கோட கிராஸ் வந்து நம்மளுக்கு கீழே நெக்கினுடைய அகலம் இந்த பேக் என்ன பண்ணணுமோ அதை சார்ந்தே கரெக்டாக இருக்கணும். இப்போ பேக் இப்படி பண்ணியிருக்கோம். இப்போ பேக்கினுடைய இடம் வந்து இந்த இடத்துல இருக்குது. அந்த கிராஸை இங்கே எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஃப்ரண்ட் நெக்கு ப்ராட் பண்ணும்போது இந்த மார்க் பண்ணும்போது இதை ஸ்பேஸ் பண்ணி இங்கேருந்து இந்த லைன் எடுத்துக்கணும். இப்போ உயரம் எங்கே எடுத்துருக்கோம், உயரத்தை இங்கே இதில் எடுத்துக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டோட நெக்கு நம்ம இதில் இந்த தேவையான ரவுண்டு பேக்குக்கு பண்ண மாதிரி இங்கே அந்த ரவுண்டை பண்ணிக்கணும்.
இப்போ ஃப்ரண்ட்டினுடைய ஹைட்டு ஃபஸ்ட்டு 43 டிவைடட் பை 4 10.75, 43 divided 3, 43 divided 3 14.3. அப்போ இங்கே மேலேருந்து 14.25 1 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு ஒரு 1/4 இன்ச். இப்போ இது பஸ்டினுடைய இடம், இது ஃப்ரண்ட்டு உயரம். இப்போ இது ரெண்டுக்கும் சென்ட்ரு வந்து அண்டர் பஸ்டினுடைய இடம். இப்போது இது வந்து சென்ட்ரு கேப்பினுடைய ஃபார்முலா. பட் இந்த ஷோல்டர் நம்ம இங்கே சேஞ்ச் பண்ணியிருக்கோம் பேக்கில் இருந்து. அப்போ அந்த ஃப்ரண்ட்டோட சென்டர் இங்கே எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டோட அளவுக்குள்ளே இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ நம்ம சென்டர் கேப்புக்கு வந்து 1/4க்கு ஊக்குப்பட்டிக்கு இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா வைப்போம். ஆனால் சென்டர் கேப்புக்கு வந்து இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா வைக்காமல் இதிலேருந்து தையல் தும்பு இந்த பக்கம் எடுத்துருவோம். அப்போ அந்த ஸ்டிச்சிங்குள்ளே இந்த பக்கம் எவ்வளோ ஸ்டிச் பண்ணுவோமோ அந்த ஸ்டிச் பண்ணக்கூடிய இடம் ஒரு 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு இந்த சைடில் எடுத்துக்கணும். இப்போ இதுதான் நம்மளுக்கு ரெடி. இப்போ இங்கேருந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு 43 43 டிவைடட் 10 ஈக்குவல் டு அதே மாதிரி 4.25 வேணும் நம்மளுக்கு. 4.25 1 பாயிண்ட்டு. இந்த 4.25 1 பாயிண்டில் கரெக்டாக இங்கே வைக்கும்போது இந்த சென்டர் வந்து இப்படி மாறக்கூடிய இந்த இடம் அந்த ஃபார்முலாவிலேருந்து சேஞ்ச் ஆகுதுங்கிறது இங்கே ஃப்ரண்ட்டு தள்ளி வர்றதுனால அது சேஞ்ச் ஆகுது. ஸோ அதை கரெக்ட் பண்ணி இங்கே எடுத்துக்கணும். இப்போ டாட்னுடைய ஹைட் வரக்கூடிய இடம். இப்போ பஸ்ட்டு வந்து 43 பஸ்ட்டு, இங்கே பேக் வந்து 10.75 இருக்குது. 10.75. இப்போ 43 அப்படின்னா 21.5 ப்ளஸ் நாம் இங்கேருந்து 1 இன்ச்சு இங்கே ஆட் பண்ணிக்கணும். இப்போது இங்கே இதை சைடில் ஃபினிஷ் பண்ணணும். இதை சைடில் ஃபினிஷ் பண்ணும்போது இந்த கிராஸ்னுடைய கிராஸ் அதிகமாகும் போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பாடி வரும்போது இங்கே இந்த டாட்டினுடைய அகலத்தை வந்து இந்த டாட்டில் வந்து இந்த ஷேப்பை சரி பண்ணி டாட்டில் பிடிக்கணும். அப்போது டாட் இங்கே ஏற்கனவே அரை இன்ச்சு தான் இருக்குது. நம்ம இந்த கிராஸை சமன்படுத்தி இங்கேருந்து இங்கே இந்த நெக்கை கிராஸ் பண்ணியிருக்கோம். இந்த நெக்கும் ஸ்ட்ரைட் ஆகிறதுக்கும் இந்த ஆம்கோலும் கரெக்டாகும். அப்போ இதை வந்து அந்த டிஃப்ரெண்ட் பாடி வரும்போது அந்த ஷேப்பை நாம் இந்த டாட் பாயிண்டில் அட்ஜஸ்ட் பண்ணணும். இங்கேருந்து எடுத்துடணும். இப்போது டாட்டுக்கு வந்து 43 டிவைடட் 13 ஈக்குவல் டு 3.25 வருது டாட்டுக்கு. அப்போ 1.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இந்த பக்கம், இந்த பக்கம் 1.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, 1/4 இன்ச்சு மைனஸ் பண்ணி கூட 3 இன்ச்சாக டாட் வச்சுக்கலாம். 13 மைனஸ் 1/4 இன்ச்சு பண்ணும்போது என்ன டாட் வருதோ அந்த டாட்டை இங்கே வச்சுக்கலாம். ஸோ டாட் நம்மளுக்கு எப்படி வேணுமோ கப் ஷேப்பை பொறுத்து, கப்பு ஷார்ப்பாக வேண்டான்னா இந்த மாதிரி லைட்டாக பெண்டு கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போது மேலே இருந்து இங்கேருந்து ஹைட்டு 14.75 இருக்குது. 14.75. இந்த 14.75 வந்து அப்படியே வந்து இந்த டாட் பாயிண்டில் இருக்கணும். இப்போ இங்கேருந்து இதனுடைய ஹைட்டு 4 இன்ச்சு, அதே 4 இன்ச்சு இங்கே இருக்கணும். இப்போ சென்டர்லேயும் வந்து அதே 4 இன்ச்சு சென்டர்லேயும் எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து இந்த ஷேப்பு நீங்கள் இதிலேருந்து ரவுண்ட் ஷேப்பு கொடுத்துக்கலாம். இந்த பக்கம் இங்கேருந்து இப்போது இந்த சைடு இங்கேருந்து இந்த மார்க்குக்கு நேரம் கரெக்டாக வச்சுட்டு இந்த ஆம்கோல் ஷேப் இதில் கொண்டு போயிடணும்.
அந்த பேக் இருக்கிற மாதிரியே இந்த ஷேப்பை அப்படியே எடுத்துடணும். இங்கே இப்போ நம்மளுக்கு இங்கே ஆம்கோல் இங்கேருந்து செக் பண்ணிக்கணும். 18 இன்ச்சு ஆம்கோல், டாட் வந்து 1 இன்ச்சு இருக்குது. அந்த 1 இன்ச்சு இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணி டாட் பிடிச்சிடணும். இங்கேருந்து ஆம்கோல் டாட்டு. ஸோ இங்கேருந்து 1.5 இன்ச்சு ஸ்டாண்டர்டு, அந்த 1.5 இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. இங்கேருந்து டாட்னுடைய அகலம் 1 இன்ச்சுக்கு அரை பாயிண்ட்டு கம்மி. இப்போ இந்த டாட்னுடைய அளவு இங்கே என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். 4.75, அதே 4.75 இங்கே இருக்கான்னு பார்க்கணும். ஒரு அரை பாயிண்ட்டு தான் மேலே தள்ளியிருக்கு. இங்கேருந்து இந்த டாட்டை இதில் ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு ஆம்கோல் இதில் அப்படியே கரெக்டாக வந்துடும். இப்போ ஊக்குப்பட்டிட்டு வர்ற டாட்டுக்கு இங்கேருந்து இப்போ நம்ம மார்க்லேயே கட் பண்ணிடுவோம். லைட்டாக வந்து சும்மா லேசாக இதில் ஒரு லைட்டாக கிராஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் ஃப்ரண்ட்டை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இங்கே 1/4க்கு வந்து மார்க் இந்த பக்கம் வச்சு கட் பண்ணுவோம். இது இந்த மார்க்லேயே கட் பண்ணிடுறோம். ஸோ சென்டர் கேப் மெத்தடுக்கு வந்து உங்களுக்கு கட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம கட்டிங் பண்ணக்கூடிய மெத்தடு ஃபார்முலா தெளிவாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம கட்டிங் பண்ணும்போது சின்ன சின்ன மெத்தடு சேஞ்சஸ் வந்து நிறையா பண்ணிக்கிட்டே போகலாம். எந்தெந்த பாடி அப்படின்னு சொல்லி அது நமக்கே வந்து தோணும். ஒரு சில அளவுகளை பார்க்கும்போது இந்த அளவுக்கு இப்படி தான் வெட்டணும் அப்படிங்கிற ஒரு கணிக்கக்கூடிய தன்மை வந்து எப்போ வரும் அப்படின்னா ஃபார்முலாக்கள் தெளிவாக தெரிஞ்சு நம்ம கரெக்டாக வேலை செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்போ தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வரும்.
ஃப்ரண்ட்டோட டாட்டு, இது ஊக்குப்பட்டியினுடைய டாட்டு. இப்போ பேக் வந்து இப்போ கிராஸ் பட்டிக்கு வந்து இங்கே வச்சு பார்க்கும்போது இந்த ஷேப்பு வந்து கரெக்டாக லைட்டாக வந்து அப்படி ஒரு பெண்டு கொடுத்து இப்போ கிராஸ் பட்டியினுடைய அளவு இது. அதே மாதிரி நெக்கு இங்கே கரெக்டாக வச்சுட்டிங்க அப்படின்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது இங்கே கரெக்டாக வந்துடும். இப்போ இங்கே இதனுடைய அளவு ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம். இப்போ இந்த ஷேப்பும் வந்து நாம் இந்த ஷேப்பை வந்து அளவுக்கு எடுத்துக்கிட்டு இந்த அளவெல்லாம் வந்து அப்படி கரெக்டாக கொடுத்துக்கணும். இப்போ 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கிட்டோம். இப்போ இந்த சைடு கிராஸ் பட்டியினுடைய அளவு வந்து இங்கேருந்து 2.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, இங்கேருந்து 2.75 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இப்போ கிராஸ் பட்டி வந்து நாம் இப்போ கிராஸ் பட்டி இதில் மார்க் பண்ணி காட்டுறேன். இப்போ இடுப்பு வந்து 33, அப்போ 8.25. இந்த 8.25 பேக்கில் வந்து 3/4 இன்ச்சு நம்ம வந்து எக்ஸஸாக வச்சுருக்கோம். தேவையான அளவை விட 3/4 இன்ச்சு எக்ஸஸாக வச்சுருக்கோம். இடுப்பு ப்ளஸ் 3/4 இன்ச்சு வச்சுருக்கோம். அந்த 3/4 இன்ச்சு இங்கே மைனஸ் பண்ணணும். இங்கே 8.25, இப்போ 3/4 இன்ச்சு இங்கே மைனஸ் பண்ணிடணும். மைனஸ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வந்து தையல் தும்புக்கு வந்து ஊக்குப்பட்டிக்கு இங்கே வச்சுக்கணும். அப்போ இங்கே இங்கே வந்து 2.5 இன்ச்சு ஸ்டிச்சிங், இந்த கீழே வரைக்கும் 2.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. இப்போ நம்ம இங்கேருந்து இந்த ஷேப்பை வந்து லைட்டாக வந்து கிராஸ் பட்டி கட் பண்ணும்போது இதில் கரெக்டாக வச்சுட்டு இந்த கிராஸை இங்கேருந்து மார்க் பண்ணணும் இப்படி. இப்போது இங்கேருந்து இந்த கிராஸ் பட்டியினுடைய அளவு 2.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, அதை இங்கேருந்து 2.5 இன்ச்சு 1 பாயிண்ட் வைக்கணும். 2.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு இங்கே வைக்கணும், ப்ளஸ்ஸு 3/4. அதே மாதிரி இங்கேருந்து சரியான அளவு இருக்குது, ப்ளஸ்ஸு 3/4. இப்போ இது ரெண்டுக்கும் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும்.
இப்போ இந்த டிஃப்ரெண்ட் பாடி வரும்போது கிராஸ் பட்டி கட் பண்ணும்போது இந்த சைடு ஷேப்பு கரெக்டாக வருதான்னு பார்க்கணும். இங்கே கிராஸ் அதிகமாக இருந்தால் அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறேன்னு பார்க்கணும். இப்போ இந்த லைன் பார்த்துக்கணும். இங்கேருந்து இது இந்த இடம், இங்கேருந்து இப்படி வைக்கும்போது இந்த சைடு இந்த கிராஸ், இந்த டிஸ்டன்ஸ் கிராஸ் அதிகமாகிறதுனால உங்களுக்கு தனியாகவே கட் பண்ணி காட்டிடுறேன். ஒரு சைடில் இந்த கிராஸ் வந்து ஒரு அரை இன்ச்சு. இப்போ இது வந்து ஸ்ட்ரைட் அப்படின்னா இது ஸ்ட்ரைட்டு, இங்கே ஒரு அரை இன்ச்சு கிராஸ் இருக்க மாதிரி இந்த கிராஸ் போட்டுக்கணும். இப்போ இங்கேருந்து இடுப்பினுடைய அளவு 33, 8.25, 3/4 இன்ச்சு. இடுப்பளவு வந்து 36. நம்ம 36 தான் இங்கே கட் பண்ணியிருக்கோம். ஸோ 9 36க்கு நம்ம 33ன்னு பார்த்தோம், வேறு ஒன்றும் இல்லை. 36 9 ப்ளஸ் 3/4 வச்சுருக்கோம். இப்போ நம்ம 36 9 மைனஸ் 3/4 இன்ச்சு, 3/4 இன்ச்சு கம்மியாக வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த 3/4 இன்ச்சு கம்மியாக வச்ச இடத்துல நமக்கு சைடில் வந்து இங்கே வந்து 2.75 இன்ச்சு, அந்த 2.75 இன்ச்சு இங்கே வைக்கணும், ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு. இப்போ நமக்கு இங்கே இடுப்பினுடைய இடம் இங்கேருந்து இந்த கரெக்டாக வந்திருக்க இடம் 8.25 ப்ளஸ் அரை இன்ச்சு. இந்த சைடுக்குள்ளே ஸ்டிச்சிங்க்கானதை வந்து இங்கே வச்சுக்கணும். இப்போது இந்த கரெக்டான இடத்துலேருந்து இங்கே ஒரு அரை இன்ச்சு கிராஸ் பட்டியினுடைய ஷேப் இப்படி கொடுத்துக்கணும். இப்படி இந்த பட்டியோட ஷேப் இங்கேருந்து இந்த ஷேப் கொடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து நம்மளுக்கு இந்த ஃப்ரண்ட்டில் உள்ள அளவு 2.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. அந்த 2.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு இங்கேருந்து வைக்கணும். 2.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு இங்கே ஆட் பண்ணிக்கணும். இப்போது இந்த ரெண்டுக்கும் ரெடி அளவுக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். இப்போ இங்கேருந்து ஃப்ரண்ட்டு தையல் தும்பு வச்ச இடத்துலேருந்து ஃப்ரண்ட்டோட இடத்துக்கு இப்போ கரெக்டாக அந்த லைனுக்கு நேராக ஊக்குப்பட்டி ஜாயின் பண்ணக்கூடிய இடம் கரெக்டாக இருக்குது. இங்கே மார்க் பண்ணிக்கணும். அடுத்து இங்கேருந்து இந்த மார்க்குக்கு நேராக கரெக்டாக இப்போது இந்த இடமும் இந்த இடமும் மார்க் பண்ணிக்கணும். கரெக்டாக ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வரக்கூடிய இந்த இடம்.
இப்போ கிராஸ் பட்டியினுடையதை இங்கேருந்து இந்த மார்க் இங்கே பண்ணிக்கணும், இந்த மார்க் இங்கே பண்ணிக்கணும். இங்கேருந்து இந்த கார்னரில் இந்த பெண்டை வி மாதிரி இல்லாமல் அந்த ஷேப்பை இப்படி எடுத்துட்டிங்கன்னா கிராஸ் பட்டி கரெக்டாக வந்துடும். இப்போ கட் பண்ணும்போது இப்போ கரெக்டாக பட்டி இதில் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இதில் ஃப்ரண்ட்டை ஜாயின் பண்ணும்போது இந்த ஷேப் வந்து உங்களுக்கு இதில் கரெக்டாக ஜாயிண்ட் ஆயிரும். ஸோ பட்டி இதில் இப்படி ஜாயின் பண்ணுவோம். இங்கேருந்து இதில் ஜாயின் பண்ணும்போது இது வரைக்கும் வந்துடும். இதுக்கு இந்த பக்கம் டாட்டில் இருந்து இங்கே வச்சிங்கன்னா இங்கே ஜாயிண்ட்டு கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரண்ட்டும் கிராஸ் பட்டியும் இந்த மாதிரி கட் பண்ணணும். இப்போ உங்களுக்கு ஃப்ரண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பேக்கோட உயரத்துக்கு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ பேக்கோட உயரத்துக்கு இப்படி கரெக்டாக வரும்போது தான் இந்த கிராஸ் பட்டி எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸில் கேட்டிருந்தீங்க. இப்போது ஃப்ரண்ட்டு வந்து இப்படி கட் பண்ணும்போது இங்கே பேக்கோட உயரத்துக்கு வந்துடுது. அப்போ கிராஸ் பட்டி வெட்டுறதுக்கு கன்ஃபியூஸாக இருக்குன்னீங்க. அப்போ அந்த கிராஸ் பட்டியினுடைய அளவு எடுக்கிறது இங்கேருந்து இதில் மார்க் பண்ணிக்கணும். இது பட்டியினுடைய அகலம். அதே மாதிரி ஃப்ரண்ட்டை இங்கே ஜாயின் பண்ணுற பொசிஷனில் வச்சுட்டிங்க அப்படின்னா இங்கே 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிட்டு இதனுடைய அளவு இந்த ரெண்டு உயரத்தையும் வச்சு பட்டி கட் பண்ணிடலாம். இப்போது இந்த டாட் பிடிச்சோம் அப்படின்னா இப்போ ஆம்கோல் டாட் இங்கே பிடிச்சிருவோம். அதே மாதிரி ஃப்ரண்டோட டாட்டையும் கப்பு ஷார்ப்பாக வேண்டாம்னா பெண்டாக போட்டுடலாம், ஷார்ப்பாக வேணால் ஸ்ட்ரைட்டாக அடிச்சிடலாம். நம்ம டாட்டை இதை பொசிஷனுக்கு மட்டும் பிடிச்சி பார்த்துக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து கரெக்டான ஸ்ட்ரெயிட்டுக்கு வந்துடும். இந்த நெக்கு இருந்த கிராஸ் இங்கே ஸ்ட்ரைட் ஆயிரும். இந்த ஆம்கோலில் அந்த டாட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது இந்த இடமும் வந்து ஸ்ட்ரைட் ஆயிரும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரிங்கிள்ஸும் வராது. இப்போ பேக்கில் இதை வச்சோம் அப்படின்னா இப்போ இங்கே பேக் பொசிஷனில் வைக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இங்கே ஆட்டோமேட்டிக்காக இது போய் சேர்ந்துடும். அந்த கவர் தட்டு இங்கே தேவையான கவர் தட்டு கிடச்சிரும். இப்போ இந்த சென்ட்ரு கேப்புங்கிறது இப்போ இப்படி மடியும் போது டாட் பிடிச்ச உடனே உங்களுக்கு சென்டரில் இங்கே கம்மியாகிறது தான் சென்ட்ரு கேப்பு. அதே மாதிரி இங்கேயும் ஊக்குப்பட்டியில் மேலே ஸ்டிச் பண்ணிடுவோம். இப்போது இந்த இடம் பூரா ஃப்ளாட் ஆயிரும். இப்போ கிராஸ் பட்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இதில் தேவையான இடத்துல இப்படி ஜாயிண்ட் ஆயிரும். பட்டி இப்படி ஜாயிண்ட் ஆயிரும். ஸோ அந்த ஷேப்பில் வந்து பாடி டிஃப்ரெண்ட் ஆகும்போது அந்த கட்டிங்கும் வந்து அந்த பாடிக்கு தகுந்த மாதிரியே டிஃப்ரெண்ட் ஆகும். இங்கேருந்து சைடு ஜாயின் பண்ணும்போது இடுப்பை விட அண்டர் பஸ்டினுடைய இடம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ அந்த அண்டர் பஸ்ட்டு அங்கே தேவையான அண்டர் பஸ்ட்டு இதில் கிடச்சிரும். ஸோ பஸ்ட்டும் தேவையான பஸ்ட்டு கிடச்சிரும். ஸோ இதுதான் வந்து டிஃப்ரெண்ட் பாடி வரும்போது கவனிக்கணும். இப்போ உங்களுக்கு கட்டிங்கில் பார்த்த அந்த நெக்கோட கிராஸு, இந்த ஆம்கோலினுடைய பொசிஷன், இதெல்லாமே ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வந்து நெக்கும் ஸ்ட்ரைட் ஆயிரும். போட்டிருக்கும்போது நெக்கு ரவுண்டாகவும் இருக்கும். இந்த ஷோல்டரும் வந்து விரியாது. லாஸ்ட்டில் வந்து நீங்கள் நெக்கை வந்து இதை கட் பண்ணிக்கலாம். கட்டிங்லாம் முடித்த உடனே கடைசியாக வந்து நீங்கள் பேக் நெக்கை கட் பண்ணிக்கலாம் அப்படி. இப்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பாடி வரும்போது கட் பண்ணணும். இப்போ இதை சரியாக கட் பண்ணணும். இந்த மாதிரிலாம் கட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டு இதே மாதிரி எல்லா ப்ளவுஸுக்கும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னா அளவுக்கு தகுந்தபடி ஆம்கோலினுடைய அளவு மாறும்போது, நெக்கோட அளவு மாறும்போது சின்ன சின்ன வித்தியாசங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அதெல்லாம் எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து அந்த ப்ளவுஸினுடைய பேசிக் கணக்கியல்கள், முறையான அளவீடுகள் எப்படி பங்கீடு பண்ணுறது, அந்த மாதிரியான கட்டிங்கினுடைய வித்தியாசங்கள், ஒரு கட்டிங்க்கு ஒரு கட்டிங் என்ன வித்தியாசம் இருக்குது, அதுதான் ஃபஸ்ட்டு, செகண்டு, கட்டிங் 1, கட்டிங் 2, கட்டிங் 3, கட்டிங் 4, கட்டிங் 5 அப்படின்னு சொல்லி 5 விதமான கட்டிங் தெரிஞ்சிருந்தால் மட்டுமே எல்லா விதமான அளவுகளையும் நம்ம கையாள முடியும். ட்ரை பண்ணுங்கள்.